இன்றைக்கி நாம சமையலில் கத்திரிக்காய் காரக்குழம்பு பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான முறையில். போய் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நாம் அதுக்குள்ளேயும் அரைக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அரை மூடி சேர்த்துருக்கோம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இதில் நறுக்குன கத்திரிக்காய் சேர்த்துருங்க. சேர்த்து மூடி வச்சிடலாம். வெங்காயமும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த கத்திரிக்காய் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கிடணும். இது ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்ச தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டுருவோம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. கத்திரிக்காயும் இப்போ நம்ம போட்டோம் இல்லையா, தக்காளி நல்லா வெந்திருக்கு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது பேஸ்ட் மாதிரி வெந்துடும். இந்த மாதிரி அரிஞ்சு போட்டிங்கன்னா. நீங்கள் நிறைய குழம்பு தேவைப்படும் போது இந்த மெத்தடில் செய்யலாம். 2 நாள் கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம். இந்த ஸ்டேஜில் நாம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம நல்லா கலந்துக்கலாம். கத்திரிக்காய்னாலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த புளியை ஊற்றிடலாம். தக்காளி நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கோம், அதனால் புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கோம். கொஞ்சம் இது கொதிக்கட்டும். இப்போ இதை நல்லா கலரி விட்டுலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா சேர்ந்து இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 5 பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஜீரகம், இஞ்சி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் கலந்துடலாம். நல்லா கலரி விட்டுலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எல்லாத்துக்கும் உங்களுக்கு டிஃபனுக்கு, சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கெட்டியமாக வேணும் அப்படின்னா இப்படி வச்சுக்கலாம். இப்போது சூப்பரான கத்திரிக்காய் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது கொஞ்சம் சிம்மில் 15 நிமிஷம் வச்சு நல்லா கொதி வந்தோடனே இறக்கி வச்சிருங்க.
A few moments later.
இப்போ நல்லா கொதிக்குது. நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு சூப்பரான டேஸ்டியான கத்திரிக்காய் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி. இதே மெத்தடில் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள்.